அடியார்களே, ராமேஸ்வரம் ஐயன் பண்டார சுவாமிகள் முயற்சியால் தலைமையில் ஒவ்வொரு வருடமும் திருச்செந்தூர் வந்து கந்த சஷ்டி 10 நாட்களுக்கு இந்த விழா எடுத்து 3 வேளையும் அடியார்களுக்கு அன்னதானம் செய்து வருகின்றார்கள். இந்த சேவைக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கின்ற நமது சென்னை ராயபுரம் ஆனந்தி அம்மையார் அவர்கள் சமூக சேவை, ஆன்மீக சேவை செய்து வருகின்றார்கள். அது என்ன சேவை என்றால், அனாதையாக யாரோ ஒருவர் ரோட்டிலோ அல்லது எங்கேயோ ஒரு இடத்தில் இறந்துவிட்டால் அவர்களை அடக்கம் செய்ய முடியாத நிலையில் அவருக்கு தகவல் வந்தால் ஓடோடி சென்று அந்த அனாதை சடலத்தை எடுத்து சென்று முறையாக தகனம் செய்கின்றார்கள். இதுவரை சுமார் 5000 சடலங்களை தாயார் அவர்கள் அடக்கம் செய்துள்ளார்கள். இது ஒரு பெரும் பாக்கியம். அவருடைய சேவையை பாராட்டி ஐயா இரண்டொரு வார்த்தை பண்டார சுவாமிகள் பேசுவார்கள். தானத்திலே சிறந்தது அன்னதானம், அதைவிட சிறந்தது இது போன்ற ஒரு அனாதை சடலங்களை அடக்கம் செய்வது. இந்த சிறப்பான சேவை செய்கின்ற அம்மையாருக்கு அடியேன் சிரம் தாழ்த்தி நன்றி சொல்கின்றேன். அம்மாவுடைய சேவை இன்னும் பல சேவைகள் வளர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றேன். அவருடைய ஆன்மா நல்ல விதமாக உயர்ந்து பல்லாண்டு வல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் சிறப்பாக வாழ அனைவரும் அம்மாவை ஆசீர்வாதம் செய்ய
பூஜை செய்திருக்கின்றார்கள். மக்களுக்கு இலவசமாக இலவசமாக விளக்கு கொடுத்து பூஜை செய்தார்கள். வேல் பூஜை செய்திருக்கின்றார்கள். இந்த இளையாங்குடியிலெல்லாம் 300 விளக்கு பூஜை, 500 விளக்கு பூஜை, 1000 விளக்கு பூஜை, இப்படி நீங்கள் எந்த செலவுமே செய்யாமல் அம்மா அவர்கள் செய்து தருவார்கள். உங்களுடைய கிராமத்தில் பூஜை செய்ய வேண்டும் என்றாலும் அம்மா அவர்களையோ அடியோனையோ அணுகினால் உங்களுடைய கிராமத்தில் சிறப்பாக அந்த குபேர பூஜை, குடும்பத்திலே செல்வங்களை தரக்கூடிய குபேர பூஜை, குழந்தைகளுக்கு ஞானத்தை தரக்கூடிய வேல் பூஜை, இப்படியெல்லாம் அம்மாவுடைய சேவை சொல்ல அடங்காது. அவர்கள் நல்லா இருக்கணும், இன்னும் பல நூறு ஆண்டுகள் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்றோம்.
திருச்சிற்றம்பலம். நீங்க ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. ஒரு அப்படியே ரெண்டு வார்த்தை.
நம பார்வதி பதையே.
மகாதேவா.
அன்னாருடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நம்ம ராமேஸ்வரத்தில் கணேச சுவாமி அவர்கள் மிக அற்புதமாக பித்ருக்களுடைய பூஜைகள் அன்னதானம்னு சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறாரு. அவரோடு நான் ஒரு 5-6 வருடங்களுக்கு மேலாக என்னுடைய பயணத்தில் நான் இருக்கிறேன். என்னுடைய பூஜையை ஒவ்வொரு இடங்களையும் நடத்துவதற்கு உதவியாக சுவாமிஜி அவர்களும் இருப்பார்கள். வளர்மதி கலைச்செல்வி.
அவர்கள் மூலமாக பல கிராமங்களுக்கு சென்று நம்ம செய்கிறோம். என்னுடைய பணியை பற்றி ஐயா அவங்க சொன்னாங்க. ஒரு மனிதன் இறந்தால் அவனுடைய சரீரம் அழியுமே தவிர ஆன்மா அழிவு இல்லாதது. அப்படி ஒரு அற்புதமான பணியை செய்வதற்காக என் அப்பன் ஈசன் என்னை படைத்திருக்கிறார். யாருமே இந்த உலகத்தில் அனாதை இல்லை அப்படின்ற வழியில என்ன அந்த ஈமச்சடங்குகளை செய்ய வச்சிருக்கிறார். மணிவாசகர் எழுதப்பட்ட திருவாசகத்தை நான் அதிகமாக பாடினது ஆலயங்களில் அல்ல, சுடுகாட்டில் தான். அந்த அத்துணை 94 வரிகளையும் மிக அருமையாக பாடி அந்த ஆன்மாவுக்கு நிறைவு கிடைக்கும் வழியில் அவர்களை வழி அனுப்பி வைப்பதற்காக எம்பெருமான் என்னை படைத்திருக்கிறார். அப்பணியை உண்மையோடு, சத்தியத்தோடு, மனிதநேயத்தோடு, தர்ம சிந்தனையோடு சிறப்பாக செயல்படுகிறேன். அதற்கான பண வசதிகள்லாம் நல்ல மனித நேயத்தோடு உள்ளவர்கள் உதவி செய்வதனால் மட்டும்தான் இந்த பணியை நான் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி உதவுற உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகளை கூறி அந்த ஆன்மாக்கள் எல்லாம் நிறைவான ஆசீர்வாதத்தை தர வேண்டும் என்று கேட்டு என்னுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் வெற்றியை கொடுக்கக்கூடிய வெற்றிவேல் முருகருக்கு.
ஓம். நமது குழுவின் சார்பாக இந்த பொன்னாடையை
வெற்றிவேல் முருகனுக்கு.
சாமி வாங்க, சாமி வாங்க. இங்கிட்டு வாங்க.